வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து டெய்லி சேவிங் சேலஞ்ச் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் என்னுடைய ஃபஸ்ட்டு பதிமூணு நாளைக்கான savings அமௌண்ட் எவ்வளோ நான் வந்து போட்டிருக்கேன், எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, மெயில் பண்ணியும் கேட்குறீங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. பேசுறதுக்கு வந்து முடியுமா அப்படின்றது வந்து எனக்கு தெரில. ஆனால் நான் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்குறேன். நம்மளுடைய சேனலுக்காகவே ஒரு நம்பர் வாங்கிட்டு அதோடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்குறேன். இதில் வந்து நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் அப்படின்றப்போ நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜ் போடலாம், இல்லை அப்படின்னாக்கா டைப் பண்ணி கூட அனுப்புங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச பதில் வந்து சொல்கிறேன். உங்களுடைய ப்ராப்ளம் வந்து எனக்கு அனுப்புறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஃபேஸ் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணி எப்படி நீங்கள் வந்து ஜெயிச்சு வந்தீங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய அந்த சக்ஸஸான ஒரு லைஃப்பை வந்து என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்றப்போ அதை வந்து என்கிட்ட சொல்லி நீங்கள் நிறைய பேர் வந்து மெயிலில் அப்படி தான் கான்டாக்ட் பண்ணுறீங்க. எனக்கு வந்து என்னுடைய பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன், முக்கியமாக நிறைய லேடிஸ் வந்து சொல்கிறீங்க, நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரமோட் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாக்கா நான் பண்ணி கொடுக்குறேன், டீட்டெயில் அனுப்புங்க அப்படின்னாக்கா ஒரு சிலர் வந்து அதுக்கு அனுப்புறீங்க, ஒரு சிலர் அனுப்புறதில்ல. அதுவும் மோஸ்ட்லி வந்து அந்த ஃபோனில் ஏதோ டைப் பண்ணுற ஒர்க்கு ஒரு மணி நேரம் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரிலாம் அது ஒரு நம்பிக்கையே இல்லாத ஒரு விஷயங்கள்லாம் அனுப்புறீங்க. நான் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், நம்பகமாக இருக்கணும், அதுக்கு எந்த வித பணமும் கட்டாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பார்க்குறேன். ஒருவேளை நீங்கள் ஏதாவது தனியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, கரெக்டாக அது ப்ராப்பராக நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அதை வந்து சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். அதை விட்டுட்டு இந்த டைப் பண்ணுறது, ஃபோன் மூலமாகவே சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அந்த நம்பகத்தன்மை இல்லாத விஷயங்கள் வந்து தயவு செஞ்சு என் கூட ஷேர் பண்ணிக்க வேணாம். இந்த ஃபோன் நம்பர் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணட்டா அப்படின்றதையுமே வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கடுத்து வந்து நம்ம டெய்லி moneysavings challenge வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம இந்த நியூ இயர்ல இருந்து முந்நூற்றி அறுபத்தாறு நாளுக்கு வந்து நம்ம வந்து டெய்லி moneysavings வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. ஷார்ட்ஸ் போட்டாலுமே அதில் வந்து கேட்குறீங்க. நான் வந்து இன்றைக்கி அதெல்லாம் வந்து கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன். இதில் இல்லத்தரசிகளும் வந்து பணம் சேமிக்கலாம், ரொம்ப ஈஸியாகவே சேமிக்கலாம். நமக்கு டெய்லியும் கொடுக்கக்கூடிய பணத்தில் கூட நம்ம வந்து இதை வந்து ஈஸியாக சேவ் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து டெய்லி சேலரியில் உள்ளவங்க, வார சம்பளம் உள்ளவங்க, ஏன் மாத சம்பளம் உள்ளவங்க கூட இதில் வந்து ஈஸியாக சேமிக்க முடியும். அதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நியூ இயர்க்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து வந்து பணம் போடுறதை எப்படி நோட் பண்ணுறது அப்படின்ட்டு இது நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி. அதாவது நம்ம வந்து ஒரு அமௌண்ட் வந்து போடுறோம். நீங்கள் வந்து நம்பர் வைஸ் எழுதியிருக்கீங்க, டேட் வைஸ் எழுதியிருக்கீங்க. ஆனால் என்கிட்ட சப்போஸ் என்கிட்ட நூறுரூபா இருக்குது அப்படின்னாக்கா நான் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி உங்களுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கேன். அப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து வந்து நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு பணம் கொடுக்கறதில்ல, நான் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு வந்து நிறைய ஜென்ஸ் தான் வந்து அந்த மெயில் வந்து அனுப்பியிருந்தாங்க. நான் வந்து எப்படி பணம் சேமிக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தேன் மேடம், நீங்கள் வந்து இந்த மாதிரி சார்ட் ப்ரிப்பேர் பண்ணி இப்படியெல்லாம் பணம் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்ட வீடியோவை பார்த்துட்டு இப்போ வந்து நானுமே வந்து அந்த மாதிரி சார்ட் ப்ரிப்பேர் பண்ணி பணம் போட்டுட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. என் ஒய்ஃபுக்கு வந்து இது மாதிரி வாங்கி கொடுக்கணும், இல்லை நான் சேமித்து வைக்கிற பணத்தை வந்து பசங்க ஃபீஸ் கட்டுறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதில் ஹைலைட்டாக ஒருத்தவர் சொல்லியிருந்தது வந்து, நான் வந்து ரொம்ப வருஷமாக உழைச்சிட்ருக்கேன், எல்லாமே வந்து என்னுடைய மனைவி அதுக்கடுத்து பையனுக்கு இப்படி தான் பண்ணியிருக்கேன். என் அம்மா வந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு இது வரைக்கும் நான் எதுவுமே பண்ணதில்லை. இந்த வருஷம், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சு அவங்களுக்கு சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு நகை எடுத்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரதர் அனுப்பியிருந்தார். உண்மையாகவே அதை பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உங்களை விட ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி வந்து இந்த அமௌண்ட் வந்து போடுறோம், நான் வந்து இந்த ஒரு பதிமூணு நாட்களில் எவ்வளோ சேமிச்சிருக்கேன் அப்படின்றத வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த பதிமூணு நாட்களில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பணம் வந்து போட்டுட்டு இருந்தேன். நான் உங்களுக்கு ஷார்ட்ஸாக கூட போட்டிருக்கேன்.
இது வரைக்கும் ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய் வந்து இந்த பதிமூணு நாளைக்கு போட்டிருக்கிறேன். என்னுடைய undiyalல வந்து என்னுடைய தின சேமிப்பாக இந்த அமௌண்ட் வந்து சேமித்து வச்சுருக்கேன்.
இதோட இன்னொரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, undiyalல தயவு செஞ்சு யாரும் பணம் போடாதீங்க, அதாவது மண் undiyalல வந்து பணம் போடாதீங்க, பூச்சி அரிச்சிரும் அந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் மண் undiyalல தான் பணம் சேமிக்கிறேன். நம்ம வந்து அதை எப்படி சேஃபாக வைக்கிறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. நான் வந்து உங்களை கம்பல்சரி மண் undiyalல தான் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லலை. நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கில் கூட சேமிக்கலாம். நம்ம வந்து தண்ணி படாத இடமா இருக்கணும், இனிப்பு திங்ஸ் எல்லாம் அந்த இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் வைக்காத இடமா இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. எறும்பு இது மாதிரிலாம் வந்து போகுதான்றதை அடிக்கடி செக் பண்ணிக்கணும். ஆனால் நான் கண்டினியூவாக ஒரு ஒன்றரை வருஷம் கூட நான் வந்து மண் undiyalல போட்டு உடச்சி எடுத்திருக்கேன். ஒரு ரூபா கூட வீணாக போனது கிடையாது. உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது மாதிரி வந்து சேமிச்சு வைங்க. இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம Trichy Thamizhachi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம சேனலில் வந்து நிறைய moneysavings, அதுக்கடுத்து வந்து எனக்கு ஹஸ்பண்ட் வந்து பணமே கொடுக்கறதில்ல அப்படின்றவங்க கூட எப்படியெல்லாம் வந்து சேமிக்கலாம், தங்கம் எப்படியெல்லாம் சேமித்து வாங்கலாம், அதுக்கடுத்து monthly saving challenge, daily saving challenge, இந்த மாதிரி சேலஞ்சாகவும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த வீடியோ வந்து பெஸ்ட்டாக இருக்குது, எது வந்து உங்களுக்கு சேமிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதன்படி நீங்கள் பணமோ நகையோ சேமிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்போ நான் வந்து எப்படி பணம் போடுறேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து அந்த சார்ட்டில் வந்து சொல்லியிருந்தது வந்து நாள் இந்த பக்கமும் தொகை இந்த பக்கமும் சொல்லி எழுதியிருந்தேன். அது நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. நான் வந்து போட்டது வந்து இப்போ பதினஞ்சு ரூபாய் என்கிட்ட இருக்குது அப்படின்னாக்க பதினஞ்சு ரவுண்ட் பண்ணிவிட்டு ஒன் போட்டுப்பேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நாள் வந்து பதினஞ்சு ரூபாய் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை உங்ககிட்ட பதினஞ்சு ரூபாய்க்கு பதிலாக நூறுரூபாய் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு டேக்கே வந்து நூறுரூபா, அதாவது அமௌண்ட்டாக போடுறீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு டேக்கு நூறுரூபா அப்படின்னு இந்த மாதிரி டிக் பண்ணிக்கோங்க. இப்போ செகண்ட் டேக்கு வந்து உங்கள்கிட்ட ஒரு ரூபா தான் இருக்குது அப்படின்னா ஒன்று போட்டுட்டு இந்த இதை டிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து அப்படி பண்ணுறதில்ல. என்னை பொறுத்த அளவுக்கு இப்போ ஃபஸ்ட்டு டேக்கு பதினஞ்சு ரூபா இருக்கா அதை போட்டுடுவேன். செகண்ட் டேக்கு வந்து ஒரு முப்பது ரூபா இருக்குது அப்படின்னாக்கா முப்பதை ரவுண்ட் பண்ணிவிட்டு செகண்டுன்னு போட்டுப்பேன். இந்த மாதிரி நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது மாதிரி பண்ணுறேன். உங்களுக்கு வந்து இப்போ டே வைஸ் வந்து அமௌண்ட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் அது மாதிரி இப்போ டே வந்து தேர்டு டேக்கு வந்து ஒரு இரநூறுபா இருக்குது அப்படின்னா இரநூறு போட்டுக்கோங்க. ஃபோர்த் டேக்கு வந்து அஞ்சு ரூபா தான் இருக்குன்னா அஞ்சு போட்டுக்கோங்க. அஞ்சு போட்டுட்டு ஃபோர்த் டேவை அடிச்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணுங்க. நம்மளுடைய டார்கெட் வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் ரூபாய் சேமிக்கணும் அப்படின்றது தான். உங்களுக்கு வந்து எப்படி வந்து மார்க் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இது மாதிரி வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றதுனால நான் இப்படி பண்ணுறேன். என்னுடைய பதிமூணாவது நாள் சேவிங்ஸாக நான் இந்த அமௌண்ட்டு வந்து போட போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னாக்க இது எல்லாமே வந்து ஒரு லக்கி நம்பர் அப்படின்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து இப்போ ரேஷனில் வந்து அமௌண்ட்டு கொடுத்துட்ருக்காங்க இல்லையா, பொங்கல் கிஃப்ட் அமௌண்ட்டு, அது வந்து எனக்கு கிடச்சிது. நான் வந்து ஃப்ரைடே அன்னைக்கு போயிட்டு வாங்கினேன். வாங்கிட்டு வந்துட்டு இந்த அமௌண்ட்டை வந்து அப்படியே எடுத்து பர்ஸில் வச்சுட்டு நான் அதை வந்து கவனிக்க கூட இல்லை. அன்னைக்கு ஈவினிங் தான் வந்து சாமி கும்பிட்றப்போ பணம் வைப்பேன். ஃப்ரைடே அன்னைக்கு பூஜை ரூமில் பணம் வைப்பேன்னா அதுக்காக வந்துட்டு இதை எடுக்கிறப்ப தான் எனக்கு தெரிஞ்சுது. இதுலேயுமே வந்து எனக்கு ஒரு லக்கி நம்பர் கிடச்சிருக்கு. அதாவது இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்றது. இது வந்து என்ன லக்கி நம்பர் அப்படின்றத பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு ஃப்ரைடே அதுவுமா கிடைச்சது அப்படின்றதுனால ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அதனால இதை எடுத்து அப்படியே வந்து எப்பயுமே வைக்கக்கூடிய இந்த பெட்டியில் வந்து வச்சிருவேன். இந்த பெட்டி உள்ளுக்கு வந்து வச்சிருவேன். இந்த மாதிரி வந்து நிறைய அமௌண்ட்டு சேமிச்சிருக்கேன். இதை வந்து நான் எதுக்கு வந்து பயன்படுத்துவேன் அப்படின்றதுமே வந்து அந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த நம்பர் கிடைச்சிது அப்படின்னா அதை வந்து எப்பயுமே விடாதீங்க. வந்து எடுத்து இது மாதிரி சேஃபாக வச்சுக்கோங்க. எல்லாமே பாருங்கள், எனக்கு கிடைச்சது வந்து இது வரைக்கும் கிடைச்சது எல்லாமே வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கிறேன் பத்திரமா.
இதை வந்து எதுக்கு பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியுமே நான் வந்து சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அது மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்போ நிறைய செல்வம் சேரும். கண்டிப்பாக இது மாதிரி கிடச்சிதுன்னா மிஸ் பண்ணிடாதீங்க, யாருக்கும் கொடுக்காதீங்க, பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மீதி அமௌண்ட்டை தான் நான் வந்து உண்டியலில் வந்து போட போகிறேன். இது வந்து எனக்கு புது ரூபா நோட்டு பாப்பா கொடுத்தாங்க, அவங்கள்ட்ட ஏற்கனவே சேவ் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து செலவு பண்ணவே மனசு வர மாட்டேங்குது. அதனால எனக்கு வந்து நீங்கள் இந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு எனக்கு பழைய, அதாவது ஒரே நோட்டாக கொடுங்க, நூறுரூபா நோட்டுன்னு சொல்லி கேட்டு இதை வந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க. இதையுமே நான் வந்து இப்போ உண்டியலில் தான் போட போகிறேன். இது வந்து போடுறது வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸாக வரும், நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம திருச்சி தமிழச்சி யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.